Urchava நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரான்ஸ்ல நான் பிரியா லாவன். இன்னைக்கு நான் நோர்மோந்தியில ஒரு அழகான மாளிகைக்கு முன்னுக்கு நிற்கிறேன். இப்ப நாங்கள் இந்த பேலஸுக்கு முன்னுக்கு இருக்கிற அதனுடைய வரைபடத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல நிறைய விடயங்கள் பிரிச்சு பிரிச்சு காட்டப்பட்டிருக்குது. இந்த பக்கம் எத்கத்தாத் என்ற இடத்துக்கு போறதுக்கு பதினாறு கிலோமீட்டரும், இந்த பக்கம் ருவான் என்ற ஊருக்கு போறதுக்கு எழுபது கிலோமீட்டர் தூரத்திலையும் நாங்கள் நிற்கிறோம். டிஸ்டிலரி என்று குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த இடத்துல தான் லிக்கர் செய்யறதுக்கான இடம் இருக்குது. இதுல சால் அலெக்சாண்டர் லுகோன் என்று இருக்குது. அலெக்சாண்டர் அவருடைய அறை இந்த பக்கம் தான் இருக்குது. அதுக்கு பிறகு சால் தேசாபை. முன்னம் என்னன்னு சொன்னால் அரச காலத்துல அவர்களுடைய பாலஸ்லேயே, எங்களுடைய பாலஸ்ல முனிவர்களுக்கு எப்படி நாங்கள் ஒரு அறை கொடுப்போமோ அதே போல பிரான்ஸ் நாட்டுல அரசர் காலத்துல இங்க வாழ்ந்த ஃபாதர் அந்த மத சார்ந்த மத குருக்களுக்கு தங்குறதுக்கு தங்குமிடம் செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இதுல மியூசியம் இருக்குது. இந்த பகுதியில மியூசியம் செய்யப்பட்டிருக்குது. இந்த பக்கத்துல பாகா கொக்தைல் ல வரியர் என்று சொல்லி இதுல வந்து கொக்டெயில் பார்ட்டி, அதாவது கொக்டெயில் சுவைச்சு பார்க்கறதுக்கான இடமா இருக்குது. இந்த பகுதியில கடை வைக்கப்பட்டிருக்கு, புத்திக்கு இருக்குது. இப்படியாக இந்த பாலஸை பிரிச்சு வரைபடம் செய்யப்பட்டிருக்குது. உள்ளுக்கு போய் பார்க்கறாக்களுக்கு எங்கெங்க போகணும், எந்தெந்த பக்கத்துல என்னென்ன இருக்குன்றது தெரியும். மிக இலகுவாக செய்யப்பட்டிருக்குது இந்த இடத்துக்கு போறதுக்கான வழியை. பேலஸ் என்று சொன்னால் நான் அதிகமாக திரைப்படங்கள்ல தான் பார்த்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் எங்களுடைய நாடுகள்ல பேலஸ் எல்லாம் அழிக்கப்பட்டு இன்று அவை பாதுகாப்பற்று இருக்கிறது தான் பார்க்கக்கூடியதா இருக்குது. ஆனால் முதல் முதல் நான் நேரடியாக கோட்டைகள் பல பார்த்திருந்தாலும் கூட பேலஸை இன்றைக்கு தான் பார்க்கிறோம். மிக அழகாக இருக்குது இந்த பேலஸ். கண் பார்வைக்கும் அழகாக இருக்குது, காணொளிக்கும் மிக அழகாக இருக்குது. மிக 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 பெரிய பேலஸா இது இருக்குது. என்ட்ரன்ஸ் பண்றதுக்கு மட்டும்தான் கட்டணம். ஆனால் உள்ளுக்கு நுழைவாயிலுக்கு மட்டும் போறதுக்கு காசு இல்லை. அதால கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். இங்க அந்த மேற்கூரைய பாருங்க, கூரைகள் மட்டுமே மிக அழகாக வேலைப்பாடு செய்யப்பட்டிருக்கு. உண்மையிலேயே ஒரு அரசனுடைய மாளிகை எப்படி இருக்குமோ அதே போல அமைக்கப்பட்டிருக்குது பத்தொன்பதாம் நூற்றாண்டில இந்த பேலஸ். அலெக்சாண்டர் கோ என்றவர் இந்த பேலஸை இப்படி அமைச்சிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அழகியலை எப்படி நாங்க சொல்லலாம்?
புது வகையான ஒரு சுவையை கொண்ட மதுபானத்தை கொண்டு வர்றதுக்கு அவர் ஒரு பேலஸ் அமைச்சிருக்கிறார் என்று சொன்னால் அவர் உண்மையிலேயே ஒரு கலா ரசிகனாத்தான் இருக்க வேண்டும். இதுல ஒவ்வொரு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. நாங்கள் பே பண்ணி உள்ளுக்கு போனா என்னென்ன இருக்கும் என்றதை சொல்லப்பட்டிருக்கு. பிரசன்டேஷன் des expériences. இங்க போனால் பெனடிக்டின் என்ற பேலஸுக்குள்ள, இதுக்கு பேர் பெனடிக்டின், இந்த பேலஸுக்கு பேர் பெனடிக்டின் பேலஸுக்குள்ள போனால் மியூசியம் இருக்குது, ப்ரொடக்ட் பண்ற இடம் பார்க்கக்கூடியதாக இருக்குது, டேஸ்ட் பண்றதுக்கான விதங்களும் இங்க கொடுக்கப்பட்டிருக்குது. இப்படியாக இங்க கேம் இருக்கு, எஸ்கேப் கேம் என்று சொல்லி கேம்ஸ் விளையாடலாம். மொத்தமாக இருபத்தஞ்சு யூரோ கட்டினால் நிறைய விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதை முன்கூட்டியே ரிசர்வ் பண்ணிட்டு கூட நாங்கள் வரலாம். ஒவ்வொரு விடயத்துக்கும் எவ்வளவு நேரம் எடுக்கும் என்று கூட சொல்லப்பட்டிருக்குது. இதை விசிட் பண்றதுக்கும் இந்த பேலஸை பார்க்கறதுக்கும் ஒன்றரை மணி நேரம் தேவையா இருக்குது. இந்த கேம்ஸ் விளையாடுறதுக்கு ஒரு மணி நேரம் தேவையா இருக்குது. இந்த டேஸ்ட் பண்ணி அந்த மியூசியத்துல பார்த்து மியூசியத்தை பற்றி அறிஞ்சு வர்றதுக்கு ஒன்றை ஒன்றை முக்கால் மணி நேரம் தேவைப்படுது. அப்புறம் கொக்டல் அதுகளை டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு இரண்டு மணி நேரம் தேவைப்படுது. இப்படியாக மிக அழகாக விளக்கம் கொடுத்திருக்குது இந்த இடத்துல. மாளிகை என்றால் அரசர் வாழ்வதற்காக கட்டப்படுவது என்றுதான் எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மாளிகை எதற்காக கட்டப்பட்டிருக்குன்னு தெரியுமா? பத்தொன்பதாம் நூற்றாண்டுல அலெக்சாண்டர் கோன் என்றவர் இந்த மாளிகையை கட்டியிருக்கிறார். காதலிக்காக கட்டினாரா, தன்னுடைய மனைவிக்காக கட்டினாரா என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். நிச்சயமாக இல்லை. இவர் இந்த மாளிகையை கட்டினது மதுபானம் தயாரிப்பதற்காக. லிக்கர் என்ற ஒரு வகையான மதுபானத்தை புது சுவையோட தயாரிக்கிறதுக்காக இந்த மாளிகையை அவர் கட்டியிருக்கிறார். இருபத்தி ஏழு நாடுகள்ல இருந்து இந்த மதுபானம் தயாரிக்கிறதுக்காக மூலிகைகள் கொண்டு வரப்படுவதாக சொல்லப்படுது. இந்த மாளிகையை கட்டினவர் ஒரு மிக அழகான அழகியல் எண்ணம் கொண்ட மனம் கொண்ட ஒரு கலா ரசிகர் என்று சொன்னார். அவரை பார்க்கணும் என்று உங்களுக்கு ஆசை இல்லையா? எனக்கும் இருக்குது. வாங்க அவரை காட்டும். இவர்தான் அந்த மிகப்பெரிய கலா ரசிகன் அலெக்சாண்டர் கோன் என்றவர். பத்தொன்பதாம் நூற்றாண்டில இதை கட்டியிருக்கிறார். லிக்கருக்காக இந்த மாளிகையை கட்டிய அலெக்சாண்டர் கோன் என்றவர் எத்தனையாம் ஆண்டு பிறந்திருக்காரு தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இறந்திருக்கு. அவரை தன்னுடைய முதுகில் சுமந்து இருக்கும் ஒரு தேவதை, அவருடைய கையிலும் கூட லிக்கர் போத்தல் இருக்குது. லிக்கர் போத்தலைத்தான் அவரும் எடுத்து கையில வச்சுக்கொண்டு அலெக்சாண்டர் கோன் என்றவரை முதுகுல சுமந்து கொண்டு நிற்கிறார் இந்த தேவதை. அவன் அவன் இரண்டாம் உலக போர்ல சண்டை பிடிச்சு கொண்டு இருக்க, முதலாம் உலக போர் இரண்டாம் உலக போர் என்று போர் புரிஞ்சு கொண்டு இருக்க, நாட்டுக்கும் மண்ணுக்குமாக இந்த மனிதர் போங்கடா நீங்களும் உங்களுடைய போரும் என்று சொல்லிட்டு லிக்கருக்காக ஒரு அழகான மாளிகையை கட்டி இன்றைக்கு எல்லாரையும் வந்து மகிழ்ச்சியாக பார்த்து விட்டு செல்ற மாதிரி செய்திருக்கிறார். ஒரு வித்தியாசமான உத்தி, ஒரு வித்தியாசமான நோக்கம். அந்த காலத்துல இவர் அதை கட்டும்போது எத்தனை எதிர்ப்புகளை இவர் நோக்கியிருப்பார் என்றது கேள்விக்குறியான விடயம்தான். ஒரு அரச மாளிகை, அரசர்கள் வாழ்ந்த இடங்கள்ல லிக்கருக்காக ஒரு மாளிகை கட்டிருக்க நிச்சயமாக இவரும் ஒரு அரச குடும்பத்தை சார்ந்தவராகத்தான் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவருக்கு இப்படியான வாய்ப்பு கிட்டி இருக்க வழி இல்லை. ஆனால் ஒரு மாளிகையை அவர் கட்டும் போது அது எதற்கான எந்த நோக்கத்துக்காக கட்டப்படுது என்ற காரணத்தை பொறுத்து மக்களும் சரி மன்னர்களும் சரி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அல்லது ஏற்றுக்கொள்ளுவார்கள். அந்த வகையில லிக்கருக்காக இவர் மாளிகை கட்டிய போது இந்த ஊர் மக்கள், இந்த நாட்டில் வாழ்ந்த அல்லது ஊரில் வாழ்ந்த மன்னர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்களா என்ற ஒரு கேள்வி எனக்குள் தோன்றியிருக்கிறது. அவர் இந்த லிக்கர் மாளிகையை கட்டிய போது நானும் அந்த காலத்தில் இருந்து அதை எப்படி இந்த மக்கள் ஏற்றிருப்பார்கள் அல்லது எப்படி வரவேற்றிருப்பார்கள் என்று பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசையும் தோணுது. உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் தோன்ற இல்லையா? எத்தனை பேருக்கு லிக்கர் பிடிக்கும்? எத்தனை பேர் விதம் விதமான லிக்கரை சுவைச்சு பார்க்க ஆசைப்படுற நீங்கள்? அவர்களுக்கெல்லாம் இந்த மாளிகை ஒரு சிறப்பான விருந்தோம்பலை தந்து கொண்டிருக்குது. இருபத்தஞ்சு ரூபா கட்டினால் விதம் விதமான லிக்கரை சுவைச்சு பார்க்கலாம். ஒரு முகப்பே இவ்வளவு அழகா இருக்குன்னு சொன்னால் இந்த மாளிகைக்குள்ள எப்படி விதம் விதமான அழகுகளை, வர்ணங்களை, கலைகளை கொண்டு வந்து சேர்த்திருப்பார் அலெக்சாண்டர் கோன்றவர். ஒவ்வொரு மனிதனும் தான் வாழும் காலத்துல ஏதோ ஒரு நல்ல விடயங்களை, ஒரு நினைவு சின்னங்களை இந்த மண்ணில் விட்டுட்டு போகணும் என்று ஆசைப்படுவார்கள். இவர்தான் உலகத்துல மிக விதமா ஒரு வித்தியாசமான ஒரு புதுவிதமான ஒரு நினைவு சின்னத்தை விட்டுட்டு போயிருக்கிறார். ஒரு பக்கம் இவரை நினைக்கும் போது எனக்கு சிரிப்பா இருக்கு, ஒரு பக்கம் நினைக்கும் போது ஒரு கலா ரசிகன்டா வாழ்ந்திருக்கிறான்டா என்ற மாதிரி ஒரு எண்ணம் தோன்றுது. அவர் உயிருடன் இல்லாட்டிலும் இந்த மண்ணில அவருடைய பெயர் உச்சரிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது. இந்த தெருவோரத்துல செல்றவர்கள் எல்லாரும் பெனடிக்டின் என்ற இந்த மாளிகையையும் அலெக்சாண்டர் கோ என்றவருடைய பெயரையும் நிச்சயமாக உச்சரித்து கொண்டுதான் செல்வினோம். இப்படியான சிறப்பான விடயங்கள் பிரான்ஸ் நாட்டில் பலது இருக்குது. இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியாளவன். நன்றி, வணக்கம்.